Welcome to Thaaraas World Physics New Syllabus Standard 11th. நமக்கு இந்த 11th புக்கில் வந்து ஃபர்ஸ்ட் வால்யூமில் மொத்தம் வந்து 5 அலகுகள் கொடுத்துருக்காங்க. இந்த 5 அலகுகளில் வந்து ஃபர்ஸ்ட் அலகு ஃபுல்லாகவே நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா அலகு 2 இயக்கவியல். ஓகே, இந்த அலகு 2 வந்து 11 பிரிவுகளாக பிரித்து வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. என்ன பிரிவுகளான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து 2.1 அறிமுகம், 2.2 ஓய்வு மற்றும் இயக்கம் பற்றிய கருத்து, 2.3 வந்து வெக்டர் இயற்கணிதம் பற்றிய அடிப்படை கருத்துக்கள். வெக்டர் இயற்கணிதம் பற்றிய அடிப்படை கருத்துக்களில் வந்து இந்த 4 சப்டிவிஷன்ஸ் இருக்கு. அதாவது வெக்டரின் எண் மதிப்பு, வெக்டரின் வகைகள், வெக்டர்களின் கூடுதல், வெக்டர்களின் கழித்தல். இது 4 கான்செப்டும் வந்து இந்த 2.3 வந்து இருக்குது. அடுத்து 2.4 என்னன்னா வெக்டர் கூறுகள். வெக்டர் கூறுகள் கீழே வெக்டர் கூறுகளின் அடிப்படையில் வெக்டர்களின் கூடுதல் இருக்குது. 2.5 ஒரு ஸ்கேலாரால் வெக்டரை பெருக்குதல். அது கீழே 3 சப்டிவிஷன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் 2.6 நிலை வெக்டார், 2.7 கடந்த தொலைவு மற்றும் இடப்பெயர்ச்சி, 2.8 வகை நுண்கணிதம், 2.9 தொகை நுண்கணிதம், 2.10 ஒரு பரிமாண இயக்கம், 2.11 எரிபொருளின் இயக்கம். ஸோ இப்படி 11 டிவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. 11 டிவிஷன்ஸ் கொடுத்து இந்த இயக்கவியல் கான்செப்டை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு இதுலேயுமே சப்டிவிஷன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஃபர்ஸ்ட் டாபிக் தான் 2.1 அறிமுகம், அதாவது இயக்கவியலோட அறிமுகம். ஓகே, UNIT 2 இயக்கவியல். இது வந்து இங்கிலீஷில் வந்து கைனமெட்டிக்ஸ்னு சொல்லுவோம். இப்போ வந்து அதனோட அறிமுகத்தை வந்து பார்க்கலாம். 2.1 அறிமுகம். இந்த இயற்பியலை வந்து அடிப்படையில் வந்து எப்படி சொல்லுவோம்னா ஒரு சோதனை அடிப்படையிலான அறிவியல்னு சொல்லுவோம். எதுக்கு வந்து சோதனை அடிப்படையிலான அறிவியல்னு சொல்கிறோம்னா இந்த இயற்பியல் பிரிவில் வந்து எதையுமே எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணி தான் அதில் கிடைக்கிற ரிசல்ட்டை தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஃபைனல் ஸ்டேட்மெண்ட்டாக வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஓகே, அதுதான் ஃபைனல் ரிசல்ட்டாக இருக்கும், அதுதான் ட்ரூத்தாக இருக்கும். ஓகே, ஸோ எந்த ட்ரூத்துமே ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக நம்ம கண்டுபிடிச்சோன்னா அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணுவோம். ஸோ அதனால தான் வந்து அது வந்து இந்த இயற்பியல் பிரிவில் தான் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அதான் இதனோட இந்த இயற்பியல் பிரிவோட ஸ்பெஷாலிட்டி. ஓகே, ஸோ இயற்பியல் வந்து அதனால தான் இயற்பியல் வந்து அடிப்படையில் வந்து ஒரு சோதனை அடிப்படையிலான அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அறிவியல் பிரிவுகள்லேயே எல்லாத்தையும் சோதனை மூலமாக கண்டுபிடிச்சி அதனோட ரிசல்ட்டை வந்து கொடுக்கக்கூடியதான் என்னன்னா இந்த இயற்பியல் பிரிவு. ஓகே, ஸோ இப்போ இயற்பியல் அடிப்படையில் ஒரு டேஸ் அறிவியல், சோதனை அடிப்படையிலான அறிவியல். ஓகே, அறிவியல்.
இது வந்து ஸோ இது சோதனை அடிப்படையிலான அறிவியல்னு சொன்னோம், அப்படிதானே? ஸோ இது வந்து இரண்டு தூண்கள் மேலே நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. அதாவது ரெண்டு, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த இயற்பியல் பிரிவுக்கு வந்து. என்னெல்லாம்னா சோதனை மற்றும் கணிதம். ஓகே, அதாவது சோதனை செஞ்சுட்டு அதனோட ரிசல்ட் வந்து எப்படி வந்து நமக்கு வந்து டிரைவ் பண்ணி கொடுக்கணும்னா கணிதம் யூஸ் பண்ணி தான், அதாவது மேக்ஸ் யூஸ் பண்ணி தான். ஓகே, மேக்ஸ் டெரிவேஷன்ஸ் மூலமாக, ஃபார்முலாஸ் மூலமாக நமக்கு வந்து அந்த சோதனை செஞ்சதை வந்து சோதனை செஞ்ச ரிசல்ட்டை வந்து டிரைவ் பண்ணி அதுக்குள்ள ஃபைனல் ஆன்சர்ஸ் வந்து கொடுக்குது. ஸோ அதனால தான் வந்து சோதனை மற்றும் கணிதம் என்ற இரண்டு தூண்களின் மேலே இயற்பியலுங்கிற பிரிவு வந்து நிலைநிறுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி சயின்டிஸ்ட் வந்து எல்லா இதையுமே சோதனை அடிப்படையில் தான் கண்டுபிடிச்சி அதை வந்து மேக்ஸ் யூஸ் பண்ணி mathematical formulas, mathematical derivations use பண்ணி வந்து என்ன செஞ்சாங்கன்னா அந்த சோதனையோட முடிவுகளை வந்து கொடுத்தாங்க. ஓகே, ஸோ இது வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்து இப்படி நமக்கு சோதனை மூலமாக கிடைச்ச ரிசல்ட்ஸ் தான். ஓகே, எதுவுமே நம்ம சோதனை மூலமாக பண்ணும்போது வந்து நமக்கு வந்து அக்செப்டபுளாக இருக்கும். ஸோ அதை கொடுக்கக்கூடியதான் இந்த இயற்பியல் பிரிவு. ஓகே, அறிவியல்லே இந்த இயற்பியல் பிரிவு தான் அந்த சோதனை மூலமாக நமக்கு வந்து எல்லா ரிசல்ட்ஸையும் வந்து கொடுக்கக்கூடியது. ஓகே, இப்போ வந்து அதாவது பெரிய அளவுலேருந்து சிறிய அளவு வரைக்கும் வந்து சயின்டிஸ்ட் வந்து அளவீடு பண்ணியிருக்காங்க. 2300 ஆண்டுகளுக்கு முன்னாடி கிரேக்க நூலகர் இராட்டோஸ்தெனிஸ் என்பவர் புவியின் ஆரத்தை வந்து அளவீடு செஞ்சாங்க. அதே மாதிரி மிக நீண்ட இடைவெளிக்கு பின்னர் 20ஆம் நூற்றாண்டின் துவக்கத்துல வந்து அணுவினோட அளவு வந்து அளவீடு செய்யப்பட்டது. ஓகே ஓகே, ஸோ இப்போ வந்து இந்த இயற்பியலோட மைய கருத்து அப்படின்னு சொல்லிட்டு என்ன எடுத்துக்கிட்டேன்னா, சென்ட்ரல் கான்செப்ட் என்னன்னா இயக்கம் தான். ஓகே, ஸோ இயற்பியலோட மைய கருத்தா எது இருக்குது? இயக்கம். ஓகே, எதுக்கு இந்த இயற்பியல வந்து மைய கருத்தை வந்து இயக்கமா கொண்டிருக்காங்கன்னா, அதாவது இந்த இயற்பியல் வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து எல்லாமே வந்து எல்லா பொருட்களுமே இயக்கங்கள்ல தான் இருக்குது. நம்ம பூமியை எடுத்துக்கிட்டிங்கன்னா பூமியை தன்னை தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருது. ஸோ அதுவுமே என்ன செய்யுது, இப்போ வந்து நமக்கு வந்து இயக்கத்துல தான் இருக்குது. ஸோ நம்மளும் வந்து என்ன செய்யறோம், ஒரு இடம் விட்டு ஒரு இடம் நகர்றோம். ஓகே, ஸோ எல்லாமே அதாவது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள பல்வேறு பொருட்கள், எல்லா வகையான பொருட்களுமே வந்து இயக்கத்துல தான் இருக்குன்னு சொல்லலாம். ஒவ்வொன்றும் வந்து பல்வேறு வகையான இயக்கங்களோட தொகுப்பா இருக்குது. ஓகே, அதாவது அணுத்துகளின் இயக்கத்திலிருந்து, துகள்களின் இயக்கத்திலிருந்து பிரபஞ்சத்தில் உள்ள கோள்களின் இயக்கம் வரை இயற்கையின் அனைத்து நிலைகளிலும் வந்து இயக்கம் வந்து இருக்குது. ஸோ அதனாலதான் இந்த இயற்பியலோட மைய கருத்து வந்து இயக்கம் இருக்குது. ஓகே, ஸோ அதனாலதான் இந்த இயக்கத்தை வந்து சோதனை பண்ணி அது மூலமா நிறைய நிறைய ஃபைண்டிங்ஸ் வந்து கண்டுபிடிச்சாங்க. ஓகே, இதில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு இயக்கங்களும் வந்து ஒவ்வொரு வகையாக இருக்கும். ஒவ்வொரு வகையான இயக்கங்கள் இருக்குது. இயக்கத்திலே நிறைய வகைகள் இருக்குது. ஓகே, அது இந்த பாடத்துல வந்து நம்ம என்னன்னு பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் டாபிக் அதான் இருக்கும். இந்த பல்வேறு வகையான இயக்கங்களை வந்து நம்ம வந்து எப்படி வந்து ஃபைனலைஸ் பண்ணி சொல்கிறோம்னா, கணித மொழியில தான் அந்த பல்வேறு வகையான இயக்கங்களை வந்து விவரிக்கப்படுது. இயற்பியலில் வந்து பல்வேறு வகையான இயக்கங்களும் என்ன மொழியில வந்து விவரிக்கப்படுது? கணித மொழியில தான் வந்து விவரிக்கிறோம். அதாவது மேக்ஸ் லாங்குவேஜில் தான் வந்து நம்ம வந்து டிரைவ் பண்ணி ஃபைனல் ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்குறோம். ஓகே, ஒரு பொருள் வந்து எவ்வளோ வேகமாக இயங்குது, எவ்வளோ மெதுவாக இயங்குது, எப்படி இயங்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு நிறைய கொஸ்டின்ஸாக இருக்கும். அப்படி தானே? இப்போ வந்து நம்ம பூமியை நம்ம திங்க் பண்ணிக்கிட்டீங்கன்னா எப்படி வந்து அது வந்து ஒரு அச்சை பற்றி தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கு, அந்த இடத்துல இருக்கிற மாதிரி இருக்குது, அப்படி தானே? ஸோ எப்படி வந்து அது வந்து சுற்றிட்டு இருக்குது, அது மெதுவாக சுத்துதா வேகமாக சுத்துதா, எப்படி வந்து இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நமக்குள்ள இருக்கும், அப்படி தானே? ஸோ அதே மாதிரி எல்லா பிளான்ஸ் வந்து எல்லா கோள்களும் வந்து சூரியனை வந்து சுற்றி வருதுன்னு சொல்கிறோம். ஸோ அது வந்து எப்படி வந்து என்ன இயக்கத்தில் இருக்குது? ஸோ அப்படி வந்து நம்ம நிறைய திங்க் பண்ணும்போது நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நமக்குள்ள வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து நமக்குள்ளே நாமே கேட்டுக்கிடுவோம். அதை வந்து நம்ம வந்து வார்த்தைகளால் வந்து விவரிக்க முடியாது. ஓகே, வார்த்தைகளால் விவரிச்சோன்னா வந்து நமக்கு வந்து எக்ஸாக்ட் ரிசல்ட்ஸ் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லுவேன். ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னா, 10 தடகள வீரர்கள் வந்து ஒரு ஓட்டப்பந்தயத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்க வந்து ஓடிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ ஓடும்போது அவங்களோட வேகம் வந்து ஒவ்வொருத்தரோட வேகம் வந்து ஒவ்வொரு வேகத்தில் இருக்குது. ஓகே, ஸோ நம்ம அதை பார்த்துட்டு இவங்க வந்து வேகமாக ஓடுறாங்க, நம்பர் 1 வந்து வேகமாக ஓடுறாங்க, நம்பர் 3 வந்து மிக வேகமாக ஓடுறாங்க, நம்பர் 5 வந்து மெதுவாக ஓடுறாங்க, ஓகே, நம்பர் 8 வந்து மிக மெதுவாக ஓடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வார்த்தைகளை கொண்டு வந்து அளவீடு செஞ்சு நம்ம சொல்ல முடியாது. ஓகே, ஸோ வார்த்தைகளை அளவீடு செய்யும் போது நமக்கு வந்து எக்ஸாக்டாக வந்து என்ன ரிசல்ட், அதாவது எப்படி கண்டிஷனில் அவங்க இருக்கிறாங்க, எப்படி கண்டிஷனில் அவங்க வந்து ஓடி இருக்காங்க, அவங்களோட இயக்கம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து எக்ஸாக்டாக தெரியாது. ஸோ அதனால தான் நம்ம வந்து இயக்கத்தில் வந்து அளவீடு கான்செப்டை வந்து கொண்டு வரோம். அளவீடு செஞ்சு நம்ம சொல்றது மூலமா எக்ஸாக்டா, அதாவது அளவீடு செஞ்சு அந்த ஒவ்வொரு வீரரின் ஓட்டத்துக்கு வந்து எண்கள், அதாவது நம்பர்ஸ் வந்து கொடுத்துட்டோன்னா அதை கம்பேர் பண்ணி யார் வந்து நல்லா ஸ்பீடாக ஓடனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டக்குன்னு சொல்லிடலாம். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 100, 90, 40 அப்படி இருக்குதுன்னா அப்போ அந்த நம்பர் கம்பேர் பண்ணி எது வந்து பிக்கஸ்ட் நம்பர் 100. ஸோ அது மூலமாக 100 அந்த இதுதான் பிக்கஸ்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்பர்ஸை கம்பேர் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக கம்பேர் பண்ணி நம்ம வந்து 1 2 3 வந்து ரேங்கிங் போட்டுடலாம். ஓகே, ஸோ அதே மாதிரி தான் எல்லா வகையான இயக்கங்களையும் வந்து நம்ம வந்து அளவீடு செஞ்சு அதை எண்கள் மூலமாக வழங்கினா நமக்கு வந்து அதில் வந்து அக்யூரேட் ரிசல்ட்ஸ் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இயக்கத்தில் வந்து நம்ம வந்து அளவீடு செய்கிறத வந்து எப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த யூனிட்ல வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, இந்த அலகுல வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது இந்த யூனிட்ல வந்து இயக்கத்தினை எண் மதிப்பு, அதாவது எண்கள், ஓகே, மற்றும் திசை, எண்கள் மற்றும் டைரக்ஷன், எந்த டைரக்ஷன்ல போறாங்க. ஓகே, ஸோ ஒரு ஆப்ஜெக்ட் வந்து ஒரு பொருள் வந்து எந்த திசையில வந்து இயங்குது. ஓகே, ஸோ அதனோட எண் மதிப்பு என்ன, எண் மதிப்புனா எண்கள், எண்கள் மூலமா குறிப்பிடுறது. ஓகே, திசையின் அடிப்படையில் பகுத்து பார்ப்பதற்கு தேவையான அடிப்படை கணிதவியல் முறைகள் வந்து இந்த யூனிட்ல வந்து விளக்கப்பட்டுள்ளது. ஓகே, மெயினாக இந்த யூனிட்ல வந்து இயக்கத்தினை எண் மதிப்பு மற்றும் திசையின் அடிப்படையில் பகுத்து பார்க்கறதுக்கு, பிரித்து பார்க்கறதுக்கு வந்து பகுத்து பார்க்கறதுக்கு தேவையான அடிப்படை கணிதவியல் முறைகளை வந்து இந்த யூனிட்ல வந்து மெயினாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஈஸியாக தான் இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் ஸ்கேலார் வெக்டார் வந்து படிச்சிருப்பீங்க. ஸோ அந்த பேசிக்கில் தான் இருக்கும். இது வந்து மேக்ஸில் வந்து ஸ்கேலார் வெக்டார்ஸ் படிச்சிருப்பீங்களா, ஸோ அந்த பேசிஸில் தான் இருக்கும். ஸோ ஈஸியாக தான் இருக்கும். நம்ம என்னன்னு பார்க்கலாம். இயக்கவியல், இயக்கவியலுக்கு என்ன டெஃபினிஷன் பார்ப்போம். அதாவது நம்ம அந்த யூனிட்டோட டைட்டில் என்னது, இயக்கவியல் தான். ஸோ ஒரு யூனிட்டோட டைட்டில் இருந்ததுன்னா அந்த டைட்டிலுக்கு வந்து கண்டிப்பாக டெஃபினிஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இயக்கவியல் வந்து இங்கிலீஷில் வந்து கைனமெட்டிக்ஸ்னு சொல்லுவோம். அதாவது இயக்கத்தினை ஏற்படுத்தும் விசையை கருத்தில் கொள்ளாமல் இயக்கத்தை மட்டும் கூறுவது என்னன்னா இயக்கவியல் பிரிவு. ஓகே, அதாவது ஒரு பொருள் இயங்குதுன்னா இப்போ வந்து நீங்க வந்து ஒரு விசையை செலுத்தினாதான் என்ன செய்யும், அந்த பொருள் வந்து ஒரு இடத்தை விட்டு ஒரு இடம் நகரும், அப்படிதானே? இப்போ நீங்க ஒரு பொருள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது மேல வந்து நீங்க வந்து விசையை செலுத்தும் போது தான், இப்போ வந்து நான் இதை நகட்டும் போது தான், அதாவது நான் இதுல வந்து விசையை வந்து அப்ளை பண்றேன். விசையை அப்ளை பண்ணும்போது தான் என்ன செய்யும், இது வந்து ஒரு இடத்தை விட்டு ஒரு இடம் வந்து நகருது. ஓகே, ஸோ இந்த விசை, அதாவது விசையை கருத்தில் கொள்ளாம ஒரு பொருள் வந்து ஒரு இடத்தை விட்டு ஒரு இடத்துக்கு வந்து இயங்குது. இந்த இயக்கத்தை மட்டும் வந்து கூறுவது தான் என்னன்னா இயக்கவியல் பிரிவு. ஓகே, சரி பண்ணி பாருங்க. இயக்கத்திலே ஏற்படுத்தும் விசையை கருத்தில் கொள்ளாமல் இயக்கத்தை பற்றி மட்டும் கூறுவது இயக்கவியல், அதாவது கைனமெட்டிக்ஸ். ஓகே, இதுல வந்து கினமானா என்னன்னா இது வந்து ஒரு கிரேக்க வார்த்தை. இந்த கிரேக்க வார்த்தையோட பொருள் என்னன்னா இயக்கம். ஓகே, ஸோ கினமாங்கிறது வந்து ஒரு கிரேக்க வார்த்தை. கினமாங்கிறது வந்து ஒரு கிரேக்க வார்த்தை. இதனோட பொருள் என்ன, இயக்கம். ஓகே, இந்த இயக்கவியலை வந்து நம்ம இயங்கியல் அப்படின்னு அழைக்கலாம். இதனோட இன்னொரு பேர் என்ன, இயக்கவியலோட இன்னொரு பேர் என்ன, இயங்கியல். ஓகே, இதோட 2.1 பிரிவு வந்து முடியுது. இந்த யூனிட்டை வந்து நல்லா கவனிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்து இந்த 2.1ல உள்ள ஒரு மதிப்பெண் வினாக்கள் வந்து நான் வந்து போடுவேன். ஸோ நீங்கள் இதை வந்து நல்லா கவனிச்சிங்கன்னா அதுக்கு வந்து நல்லா ஆன்சர் பண்ணலாம். Okay, thank you.